ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். என்னப்பா ஃபினாலே பார்த்தீங்களா? கிராண்ட் ஃபினாலே அப்படின்னு. ஆக்சுவலி பாரு மட்டும் வரலனா இது நார்மல் எபிசோட் அப்படின்றது தான் மீன் பண்ணியிருக்கோம். அதே நார்மல் எபிசோடும் லாஸ்ட் டூ வீக்ஸாக பார்த்தீங்கன்னா என்னடா எங்கள் பிக் பாஸ் ஷோ போகுதா, லைவ் போகுதா, இல்லை ஏதாவது சீரியல் போகுதா அப்படிங்கிற லெவலில் தான் இருந்துச்சு. டூ வீக்ஸாக பாரு இல்லாத அந்த பிக் பாஸ் ஷோ அப்படின்னு சொல்லும்போது, அப்போ பிக் பாஸ் ஃபினாலே எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னா, ஃபினாலேன்னு சொன்னாலே சும்மா அதிருதில்லை அப்படின்னு இருந்திருக்கணும். அதுலேயும் கிராண்ட் ஃபினாலே அப்படின்ற மாதிரி பேரில் தான் அந்த கிராண்ட் இருந்ததே தவிர உள்ள ஒன்றும் இல்லை. அப்போ ஒன்றும் இல்லாத ஃபினாலேக்கு பார்வை கூப்பிட்டு வந்தால் தான் ஏதாவது இருக்கிற மாதிரி அது ஃபினாலே அந்த ஒரு மூடையாச்சும் கிரியேட் பண்ண முடியும்டா அப்படின்னு தான் இவனுங்க கெஞ்சி மிஞ்சி சாரி மிஞ்சில கெஞ்சி அவளை வந்துட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. காலில் விழாத குறையா கெஞ்சி தான். இதை நான் ஃபஸ்ட்டில் சொல்லும்போது கூட நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் எல்லாம் உருட்டாதீங்க, சேனல்லாம் போய் கெஞ்சிருக்க மாட்டாங்க, அவகிட்ட கெஞ்சணும், சேனலுக்கு அவசியம் இல்லை, விஜேஸ்க்கு அவசியம் இல்லை அப்படின்னு. ஏன் இன்றைக்கி எபிசோடில் விஜேஸே சொன்னார்ல, கமருதீன் என்ட்ரி வந்தோடனே பார்வை கூப்பிடலன்னு நான் நினைக்க தப்பாக நினைக்காதீங்க, பார்வும் கூப்பிட்டா அவங்க பிஸியாக இருந்ததுனால வரலன்னு. அந்த பிஸி அப்படிங்கிறத தான் நான் என் சேனலில் போட்டிருந்தேன். ஃப்ளைட் மிஸ் ஆயிடுச்சுன்னு அவங்க, அதாவது இவங்க முதல் வாட்டி ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி கூப்பிட்டப்போ ஒரு ரெண்டு வாட்டி இவங்க வந்து காலே அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எடுத்து I am not interested, இல்லை ஃப்ளைட் மிஸ் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு என்னென்னமோ அவங்களும் சொல்லியிருக்காங்க. அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன சொல்ல முடியுமோ. ஆனால் இவங்க விடுற மாதிரி இல்லை, டார்ச்சர் பண்ணுறானுங்க, எப்படி இருந்தாலும் வந்து தான் ஆகணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைன்னா ஒரு வேளை சேலரியில் கையை வச்சிருவாங்களோ அப்படிங்கிற விஷயத்த அவங்க வந்து சொல்லியிருக்கலாம். கண்டிப்பாக அந்த அந்த ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி அதை வச்சு கார்னர் பண்ணியிருக்கலாம். ஸோ நீங்கள் வந்துட்டிங்கன்னா சேலரியில் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் ஸ்மூத்தாக கொடுத்துருவோம், இல்லைனா அது கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு இன்டைரக்டாக சொல்லியிருக்கலாம். இல்லை அது அந்த விதத்தில் தான் அவங்க சொன்னாங்கன்னு பார்வுக்கும் புரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இது வந்து இந்த அளவுக்கு இவனுங்க ப்ரெஷர் போடுறானுங்கன்னா, நான் அகைன் சொன்ன மாதிரி இதை காம்ப்ளிகேட் ஆக்க வேணாம். நம்மளுக்கு கண்டிப்பாக அவள் உழைச்ச பணம் அவளுக்கு வேணும் தானே, அப்படியே ஜஸ்ட் like that விட்டுற முடியாது இல்லை. அவளை அவள் அதில் வெறும் மென்டல் ப்ரெஷர் மட்டுமா போட்டிருக்கா, ஃபிசிக்கல் ப்ரெஷர் போட்டிருக்கா, ஃபிசிக்கல் வயலன்ஸை சமாளிச்சிருக்கா, வேர்பல் அபியூஸ் வந்துட்டு அவள் வந்துட்டு கோ த்ரூ பண்ணியிருக்கா, ட்ராமாவை கோ த்ரூ பண்ணியிருக்கா. ஈவன் வந்து கண்டஸ்டன்ஸ் கிட்ட பண்ணுறதுன்றது அது கேமு. ஸோ வந்து நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்காக போய் அங்கே கா உட்காந்துட்டு வந்தவனுங்க, இல்லை வந்து ரிலேஷன்ஷிப் பாண்டிங்காக அங்கே போய் உட்காந்துட்டு வந்தவங்க, ஜாலியாக அரோரா மாதிரி வந்து எல்லா ஆம்பளைங்களும் தடவிட்டே ஒரு கேம், அதாவது ப்ரெஷரே இல்லாமல் நான் கேம் ஆடினேன்னு இத்தனை சீசனில் சொன்ன ஒரே கண்டஸ்டன்ட் அவளாக தான் இருப்பாள். எனக்கு சோறு கிடச்சிது, தூக்கம் கிடச்சிது, எனக்கு கொஞ்சத்துக்கு ஆள் கிடச்சிது, நான் அழுதுன்னா வந்து நான் அழறதுக்கு முன்னாடியே கர்ச்சீஃப் கொடுக்க ஆள் கிடச்சிது அப்படின்னு சொன்னதெல்லாம் அவதான்னா, அந்த மாதிரி ஒன்று பாரு ஆடலையே. சபரியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமையே இருந்துட்டான். ஆனால் அப்படி இருக்கிற இடம் தெரியாமையே இருந்து ரன்னர் வரைக்கும் வந்துட்டான். ஏன்னா அவனுக்கான கான்ஃபிடன்ஸ் கண்டிப்பாக வந்து சேனல் வந்து அவனை அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. அதை நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். அவன் வந்து சேனல் ப்ராடக்ட் அப்படிங்கிறத விடவும் அவன் அந்த பிரதீப் மில்ராய் அந்த டேரக்டர் அவரே வந்து அவரோட ஒய்ஃபே டேரெக்டாக கால் பண்ணி அவரை கூப்பிட அவனை கூப்பிட்டாங்க சபரியா அப்படின்னு சொல்லும்போது, நீ பண்ணு பண்ணாத, ஆனால் நீ உள்ளே வந்தீன்னா வந்து உனக்கு ஒரு சம்பளம்னு ஒன்று வந்துடும், ப்ளஸ் வந்து உன்னை எப்படி இருந்தாலும் ஃபினாலே ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடும், வின்னர் ஆக்குறமான்னு தெரியாது, ஆனால் ஃபினாலே ஸ்டேஜில் டாப் த்ரீல கொண்டு வந்து நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லியே தான் உள்ளே கூப்பிட்டு வந்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவனுக்கான அந்த எவிக்ஷன் அப்படிங்கிறது விஷயம் வரும்போது கூட, அந்த டாப் ஃபோர் வரும்போதோ டாப் த்ரீ விக்ரம் போகும்போது கூட அவன் மைண்டில் அவன் அவனோடது முகத்தில் எந்த ரியாக்ஷனுமே இல்லை, ஒரு பதட்டம் இருக்கும்ல, இந்த திவ்யா கூட என்னமோ பண்ணுது என்னமோ பண்ணுதுன்னா விக்ரம்க்கும் அந்த ஒரு இது இருந்தது.
அரோராக்கும் வெளில போகும்போது அவளுமே அந்த கேமில் ஏதோ சர்வை பண்ணணும்னு ஒன்று பண்ணா, ஆனால் அந்த இடத்துல சர்வை பண்ணணுங்கிற இன்டென்ஷன் இல்லாமல் கேம் ஆடணுன்ற இன்டென்ஷனும் இல்லாமல் நான் வந்து இங்கே சும்மா வந்து வந்திருக்கேன், அட்டண்டன்ஸ் போட வந்திருக்கேன், நான் வந்து இங்கே வந்து நின்னாலே எனக்கு வந்து ஃபஸ்ட் ரேங்க் கொடுத்துருவாங்க, எனக்கு அட்டண்டன்ஸ் மட்டும் தான் போட சொல்லியிருக்காங்க, படிக்கெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்கிற கேட்டகரியில் தான் சபரி உள்ளே வந்திருக்கான்றது ஃபர்ஸ்ட்லேருந்தே தெரியுது. இல்லைன்னா டிடிஎஃப் அவனுக்கு கிடச்சிருக்க வேண்டிய டிடிஎஃப் அவன் வந்து தானாக தானே வெளியில் போனான், அரோ அதனால அரோரா கிடச்சிது, அவன் விட்டு கொடுத்ததுனால தான் அரோரா கிடச்சிது. டிடிஎஃப் விட்டுட்டு கூட அவன் வந்து மனிதாபிமானத்தோட சாண்ட்ராவை தூக்கிட்டு போனான். அப்படி ஒரு நல்லவனை பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்னா அதே நல்லவன் தான் பார்வை வந்து அவன் ஷூ போடலன்னு தெரிஞ்சும் மிதிச்சு தெரிஞ்சுதான் அதை நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணில் அடிப்பட்ட போட அது ஆக்சிடென்ட்டாக இருந்திருக்கலாம் கண்ணில் அடிப்பட்டது. ஆனால் அந்த கண்ணில் அடிப்பட்டு அந்த பொண்ணு துடிக்கும் போது கூட ஓ அப்படியா போய் சாரிப்பா சாரிப்பா தெரியாம பட்டுச்சுன்னு ஒரு பதட்டம் நம்மளுக்கு வரும். ஆப்வியஸாக ஒரு விளையாட்டு விளையாடும் போது கூட சின்ன குழந்தைங்களா இருந்தாலுமே அது உங்களுக்கு புத்தி கெட்டின வகையில் ஏய் சாரியா அப்படின்னு சொல்லுங்க. புத்தி இருக்க ஓரளவுக்கு வளர்ந்து ஓரளவுக்கு ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு மெச்சூர்டு வயசுல இருக்கவங்க ஒரு ஃபுட்பால் ஆடுறாங்க சாக்கர் ஆடுறாங்கன்னா அடிபட்டுருச்சுன்னா வந்து டக்குன்னு ஆப்போசிட் டீமாவே இருந்தாலும் ஒரு கர்டசிக்கு போய் ஜஸ்ட் சாரிப்பா just sorry okay are okay are ஓகேன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கூட அவன் அன்னைக்கு கேட்ட மாதிரி எனக்கு தெரியல. கனி கண்ணில் பதட்டமே வரல, யாருக்குமே பதட்டம் வரல. அவ் அவளே அடுத்த நிமிஷம் அதுலேருந்து எழுந்து வந்தால் கம்பேக் கொடுத்தாலே தவிர இனி யாருமே அதுக்கு ஃபீல் பண்ணல. அது உட்காந்து கமெண்ட்ஸ் பண்ணி கிண்டல் தான் பண்ணாங்க. அப்படிப்பட்ட நல்லவனை எப்படா நீங்கள் ரெட் கார்டெல்லாம் கூட கொடுக்காம எல்லோ கார்டு கூட கொடுக்காம அவனுக்கு ஒரு குறும்படத்தை போட்டு அவன் கேமை ஸ்டாப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி என்னமோ ஒரு சீன் ட்ராமா பண்ணீங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவனை ரன்னர் அவர் அப்போ ஒரு கேம் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னே நீங்கள் வந்து அவனை எவிக் பண்ணியிருக்கணும். இல்லை அவன் கேமுக்குள்ளே இல்லை அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறது இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருந்தா அவன் தப்புன்ற மாதிரி ஆயிடும்ன்றதுனால அவனை நல்லவனாகவே காட்டணும். நானும் நல்லவன் தான் நானும் நல்லவன் தான் அப்படிங்கிற மாதிரி அவனும் காட்டிக்கிட்டே இருந்தான். இவன் நல்லவன் தான் இவன் நல்லவன் தான் அப்படின்னு சேனலுமே காட்டி அந்த ரன்னர் வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்கன்னா அவனுக்கு அந்த கேமில் சர்வைவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் கூட அவனுக்கு இல்லை அப்படிங்கிறத தான் அவன் ரொம்ப அசால்ட்டாக அந்த ஸ்டேஜில் நின்னது தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லும்போது இப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து ஃபினாலே ஸ்டேஜுக்கு வராங்க. இல்லை இந்த சீசன் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாகவே இருந்தது ஃபினாலே கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அது சேனலோட ஆப்வியஸாக அவங்களோட டெசிஷனாக தான் இருந்தது. மக்கள் ஓட்டு பிரகாரம் இல்லை, கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல இல்லை, ஜனங்களுக்கு யார் பிடிச்சி ஓட்டு போட்டாங்க இல்லை யார் கேம் ஆடினாங்க யார் கேமே ஆடலை அப்படிங்கிறதெல்லாம் மீறி இந்த நாலு பேரை தான் நாங்கள் ஃபினாலே கொண்டு வர போகிறோம், அதுக்காக நாங்கள் என்ன வேணால் செய்வோம் அப்படின்னு சொல்லி நடந்தது தான் பாருக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயத்தை கோத்ரூ பண்ண பாரு ஜஸ்ட் like that இப்போ கொஞ்சம் வீம்பு பிடிச்சிட்டா அந்த பணம் இவனுங்க கொடு. நான் சொன்ன மாதிரி அவளுக்கு என்னோட கணக்கு பிரகாரம் நான் போன வீடியோஸ்லேயே சொல்லியிருப்பேன், அவளுக்கான கணக்குன்னு நான் சொல்லணும்னா வாரத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் எப்படி அவளுக்கு இருக்கும், டெய்லி டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படின்னு வச்சாங்க மினிமம் எனக்கு தெரிஞ்ச வேல்யூக்கு சொல்கிறேன் நான். அப்போல்லாம் வந்து மீடியாவில் வச்சு ஒரு லுக்கு கெஸ் பண்ணதில் இருக்கிறதுலே, அதாவது ஒயில் கண்டஸ்டன்ஸ்க்கு முன்னாடி இருந்த கண்டஸ்டன்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது இவளுக்கு தான் ஜாஸ்தின்னு சொன்னாங்க. எப்படியும் அவளுக்கு ஒரு தேர்ட்டி டுவெண்ட்டி டு தேர்ட்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பர் டே. அப்போ ஒன் வீக்குக்கு எப்படி இருந்தாலும் அவளுக்கு ஒன் லேக் அப்படின்னா கிட்டத்தட்ட நைன் டு டென் வீக்ஸ் இருந்ததுக்கு அவளுக்கு டென் லேக்ஸ்க்கு எப்படியும் டென் லேக்ஸ் ப்ளஸ் அப்படி இருக்கணும் போது இவ் கொஞ்சம் இந்த இடத்துல அவனுங்களா இது வந்து ஒரு வாட்டி கூப்பிட்டே போய் டக்குன்னு போகலை, நாலஞ்சு வாட்டி கால் பண்ணி அவனுங்க கூப்பிட்றானுங்கன்னும் போது அப்புறம் அவனுங்களுக்கு ஒரு ஈகோ வந்துடும். நாங்கள் இத்தனை வாட்டி கூப்பிட்டோம் வரலன்னு சொல்றது போக, நாங்கள் கூப்பிட்டப்ப நீங்கள் வரல, இப்போ நீங்கள் கேட்குறப்ப நாங்கள் சம்பளம் கொடுக்க முடியுமான்னு எதையாவது செக் வச்சுட்டா என்ன பண்ணுறதுன்றதா கூட அது விஷயமா இருக்கலாம். இன்னொன்று, அந்த சான்ஸ் அவள் எப்படி யூஸ் பண்ணியிருக்கா அப்படின்னும் போது ரொம்ப ஸ்மார்ட்டாக இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நான் என்னோட ஃபேன்ஸ்க்கும் thanks சொல்கிறேன், மக்களுக்கும் thanks சொல்கிறேன். நான் ஸ்டேஜில் போய் நின்று இந்த கேம்க்கான ரெக்கக்னேஷனை அவனுங்க, நான் கெஞ்சலை, நான் அவனுங்க கூப்பிட்டதுனால போல, அவனுங்க கெஞ்சினதுனால போனேன் அப்படிங்கிற இடத்துல போய் அவன் நின்று அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஜஸ்ட் ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் கூட அவ பேசலன்னு நினைக்கிற ஸ்டேஜில் இல்லை நம்மளுக்கு காட்டலையா அப்படிங்கிறது தெரியல. நான் டைம் வச்சு பார்த்ததில்ல. ஏன்னா அவள் பேசிட்டு இருக்கும்போதே அந்த சேதுபதி வந்துட்டு thanks thanks சொல்லி ஓகே பாரு ஓகே, அதாவது அவளை அந்த இடத்த விட்டு நகர்த்துறதுலேயே அவன் குறியா இருந்தான். இல்லை இது எனக்கு தான் இப்படி ஃபீல் ஆச்சா, உங்களுக்கும் யாராவது அப்படி ஃபீல் ஆச்சுன்னா கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. ஸோ அவள் வந்து சொல்கிறா எப்படி இருந்தது பாரு, அதாவது கமருதீனை தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்றான். கூப்பிட்டுட்டு இல்லை இன்னொருத்தர் வரப்போகிறாங்க, லேட்டாக அவங்க வந்து கேம்க்கே லேட்டாக லேட்டாக வராங்க அப்படின்னும் போது கூட ஒரு வார்த்தை சேர்த்து லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வராங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அந்த அளவுக்கு அவருக்கு சொல்கிறதுக்கு பெரிய மனசு இருக்குமா? அவருக்கு தான் ஈகோ இடிக்குமே. ஸோ நம்ம சேர்த்துக்கலாம், லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்தாங்க, ஃபினாலே ஸ்டேஜுக்கு வந்தாங்க. நான் அகெயின் சொல்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் யார் ஓடுறாங்கன்றது முக்கியம் இல்லை, லாஸ்ட்டில் யார் நிற்கிறாங்கன்றது முக்கியம். அப்படின்னும் போது அரோராவை வெளியில் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் பாரு அந்த ஸ்டேஜுக்கு வந்து நின்று தான் அந்த கிராண்ட் ஃபினாலேக்கான அழகாகவே இருந்த மாதிரி நான் பார்க்குறேன். அவ அவ நான் ஆல்ரெடி நேற்றே சொல்லியிருப்பேன், ஐ மீன் நேற்று வீடியோஸில் அவளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அவள் வந்து டவுனாக இருக்கும்போது தான் ரொம்ப சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு வருவா. கான்ஃபிடென்ட் அவளுக்கு அந்த ட்ரெஸ்ஸில் இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவ அவளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அப்படி தான் நான் அவளை அப்சர்வ் பண்ணியிருக்கேன் அந்த ஷோவில். அவள் என்னைக்கெல்லாம் டவுனாக இருக்காலும் மறுநாள்லாம் சூப்பராக ட்ரெஸ் பண்ணுவாள். அந்த ரெட் சுடிதார் போட்ட அன்னைக்காகட்டும், அவள் ஆஃப் சாரி கட்டுற அன்னைக்காகட்டும், சாரி கட்டுற அன்னைக்காகட்டும், இல்லை மாடர்ன் ட்ரெஸ்லேயே கொஞ்சம் ரொம்பவே பிரைட்டாக தெரிஞ்ச நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னால் அவள் சரியான அடி எங்கேயாவது வாங்கியிருப்பா, ரொம்ப ப்ரெஷரில் இருந்திருப்பா, அழுதுருப்பா, புலம்பியிருப்பா, இல்லை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் கார்னர் பண்ண ஏதோ ஒரு இன்சிடென்ட் அங்கே நடந்திருக்கும். மறுநாள் அவள் வந்து அந் அது தன்னை வந்து அது ஒரு சிலருக்கு அந்த மேக்கப் கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. நான் அதை அப்படி ஃபீல் பண்ணதில்லை. பட் ஆனால் நிறைய பேருக்கு அந்த ஃபீலிங் இருக்குது. நான் நிறைய பேர் ஒரு சிலர் செலிப்ரிட்டிஸ் ஆகட்டும், ஜென்ரல் ஆடியன்ஸ் கூட ஏதோ இன்டர்வியூஸில் பார்க்கும்போது சொல்லுவாங்க, நான் லிப்ஸ்டிக் போடாமல் வெளியிலேயே போக மாட்டேன், ஐலைனர் போடாமல் வெளில போக மாட்டேன், ஜஸ்ட் வீட்டுக்குள்ளே இருக்கான்னா கூட பக்கத்தில் போய் தண்ணி பிடிக்கணும், இல்லை ஒரு பக்கத்தில் இருக்க கடைக்கு போகணுன்னா கூட நான் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு இதுவாச்சும் ஒரு என்ன சொல்கிறது ஏதோ ஒரு க்ரீமாச்சும் போட்டு தான் போவேன், ஏன்னா எனக்கு என்னமோ ஒரு அது கான்ஃபிடென்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஃபீல் பண்ணவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது ஸோ தன்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மூலிமா அந்த ஒரு ஃபீலிங்கை அவள் வந்து நான் இன்னைக்கு ஹாப்பியாக இருக்கேன், அது நேற்றுது நேற்றுது இன்னைக்கு நான் ஹாப்பியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கிறேன், அதுக்காக நான் ட்ரெஸ் பண்ணுறேன், ஏன்னா என்ன நான் நம்புறேன் அப்படிங்கிற இடத்துல தான் அவளோட அந்த கான்ஃபிடென்ஸை நான் அந்த ஒரு இதில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதை புரிஞ்சது. மேபி தப்பாக கூட இருக்கலாம். அப்போது அந்த மாதிரி தான் நான் நேற்றே சொல்லியிருப்பேன். இன்னைக்கு அவள் எப்படி வரா, ஏன்னா இவ்வளோ ட்ராமாவை வந்து கோத்ரூ பண்ணவ இந்த ஸ்டேஜுக்கு வரும்போது எப்படி வருவா, என்ன மாதிரி ட்ரெஸ்ஸிங்கில் வருவா, என்ன மாதிரி வந்து எக்ஸ்பிரஷனில் வருவா அப்படின்னும் போது பத்து மடங்கு ஃப்ரெஷ்ஷாக வந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. பத்து மடங்கு கான்ஃபிடென்ட்டாக வந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. ஏய், நீங்கள் என்னடா ரெட் கார்டு கொடுத்தீங்க, ரெட் கார்டு குடிச்சிட்டா அப்படியே வந்துட்டு நான் டவுன் ஆயிடுவேன் நினச்சிங்களா, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். அந்த மாதிரி வந்து அவள் திருப்பி கம்பேக் கொடுத்த இடம் இருக்குல்ல, அவள் நடந்து வந்த அந்த ஸ்டைல் இருக்குல்ல, அதுதான் வாவ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட அவள் வந்தது பார்த்தீங்கன்னா வின்னருக்கான அந்த ரியல் வின்னர் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே அந்த அஃபிஷியலில் அவளுங்களுக்கு அவனுங்களுக்கு அந்த திவ்யா தான் வின்னர். ஆனால் ரியல் வின்னர், பீப்புள் பீப்புளோட வின்னர், மக்களோட மக்கள் செல்வி அப்படின்லாம் நம்ம கொண்டாடுற இடத்துல அவள் நடந்து வந்த விதமும் அவள் கொடுத்த ஸ்பீச்சும் அதுதான்டா வின்னர் ஸ்பீச், அதுதான்டா வின்னருக்கான அழகு, அவள் வந்து நின்னாதான்டா கிராண்ட் ஃபினாலே ஃபினாலேவாக இருந்தது அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த நடந்து வந்த விதத்துல இருந்த கான்ஃபிடென்ஸும் I am back I am back அப்படின்னு அவள் சொன்னதும் அதெல்லாம் வந்து அவள் கண்ணில் தெரிஞ்ச எக்ஸ்பிரஷனும் அந்த கான்ஃபிடென்ட்டாக எங்களுக்கு பாரு கிட்ட பிடிச்சது. அவ அவள் வந்து நான் வந்து விழுந்துருவேனோ அப்படின்னு நினச்ச ஆடியன்ஸ்க்கு நான் வந்து எப்படி நிற்கிறேன் பாருங்க உங்க முன்னாடி அப்படின்னு வந்து அவ அந்த பதில் அவள் சொல்லலை. ஆனால் அவளோட பிஹேவியர், அவளோட பாடி லாங்குவேஜ், அவளோட நட, அவளோட எக்ஸ்பிரஷன், அவளோட கண்ணில் அது தெரிஞ்சதை நான் எனக்கு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆச்சுன்னா கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், like போட்டுடுங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி ஃபீல் ஆச்சு. அப்போ வந்து எனக்கு வந்து அவன் வந்து நின்ன கான்ஃபிடென்ட்டில் சேதுபதியோட கான்ஃபிடென்ட் தான் அப்படியே சுக்குநூற போன மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அவன் அந்த கண்ணாடி கழட்டவே இல்லைங்க. நான் நிறைய வீடியோஸ்ல வந்து சொல்லியிருக்கேன், அவன் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறான்னா கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு நீ பேசு, கண்ணுக்கு கண்ணு பேசு. நீ ஹோஸ்ட் வந்து ஒரு ஹோஸ்ட்டாக நீ ரோஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு ஹோஸ்ட்டாக நீ அட்வைஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு ஹோஸ்ட்டாக நீ மக்களை சந்திக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த ஒரு ஐ டு ஐ கான்டாக்ட் வெய்யி. நீ பேசும்போது உன்னோட ஐ டு ஐ கான்டாக்ட் வந்து நீ வந்து திட்டி பேசும்போது நிஜமாவே கோவமா இருக்கியா, இல்லை நீ சிரிக்கும் போது நிஜமாவே அந்த ஒரு ஜோக் வந்து நீ ரசிச்சு தான் சொல்றியா, இல்லை ஒருத்தங்க கிட்ட நீ கான்வர்சேஷன் கிரியேட் பண்ணும்போது அந்த கான்வர்சேஷன் வன்மம் இல்லாத ஹெல்த்தியான கான்வர்சேஷனாக தான் இருக்கா அப்படிங்கிறத உன் கண்ணு சொல்லும். வாய் சொல்லாத விஷயத்த கண்ணு சொல்லும் அப்படின்னு நம்புறவன் நான். அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு வந்து பாரு வந்து நீ வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டா வந்து அப்படிலாம் இருக்கும்போது அந்த கண்ணாடி கொஞ்சம் என்ன அவ்வளோ வெயிலாக இருக்கு, அப்படியே கூலிங் கிளாஸ் போட்டுட்டு தான் சார் ஹோஸ்ட் பண்ணுவீங்களோ, ஏன் கண்ணுக்கு கண்ணு நேராக தான் நின்று அந்த பொண்ணுக்கு ஒரு வந்து வந்து ஒரு ஹாய் சொன்னது செஞ்சது ப பேசலாம்ல. ஏன்னா கண்ணில் ஒரு பதட்டம், இவ்வளோ பெரிய ஷோ, நான் தான் ஹோஸ்ட்டு, இது என்னோட ஷோன்னு சொன்னார் அவர் தான். அந்த ஆட்டிடியூட் தெரிஞ்சதில் பிரஜன் கிட்ட பேசுவோம், இது என்னோட ஷோ என்னோட ஷோன்னு அந்த திமிர் கொஞ்சம் கூட குறையில சார் உங்களுக்கு, அப்படிதான் இருந்தது. அப்போ வந்து அவள் கான்ஃபிடென்ட் வேற, திமிர் வேற, ரெண்டுத்துக்கும் நம்ம சூர்யா சார் படத்துல சொன்ன மாதிரி தான் தலகணத்துக்கும் அந்த ஒரு தலகணத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் ஒரு நூலிழதான் வித்தியாசம் அப்படின்னு அவர் சொல்லுவார்ல, அந்த மாதிரி பாருக்கு இருந்தது தன்னம்பிக்கை, அந்த தன் தன்னம்பிக்கை இவருக்கு இருந்தது த இருக்கிறது தலகணம் அப்படின்னு சொல்லும்போது நான் தான் ஹோஸ்ட், நான் வச்சதுதான் சட்டம்னு சொன்னாலுமே கிராண்ட் ஃபினாலவே உங்களால் நடத்த முடியல, அவள் வந்தாதான் ஷோக்கான ஹைப்புன்னு தெரிஞ்சுதான் கெஞ்சிருக்கீங்க. நீங்கள் தான் ஷோ ஃபுல்லாக மூணு மாதம் நடத்தினாலும் நீங்கள் யாருக்கு வின்னர் பட்டம் கொடுக்க போறீங்கன்னு ஜனங்க காத்தில்ல. அங்கே ரியல் வின்னராக மக்கள் முடிவு பண்ண பாரு வரணும் தான் எல்லாரும் காத்துட்டு இருந்தாங்க. ஃபினாலேக்கு பாரு வருவாளா, ஃபினாலேக்கு பாரு வருவாளா அப்படின்னு தான் எல்லாரும் கேட்டாங்க. அப்படின்னும் போது நீங்கள் அவார்டு கொடுக்கறத பார்க்க யாரும் காத்தில்ல, நீங்கள் ஃபினாலே ஹோஸ்ட் பண்ணுறதை பார்க்க யாரும் காத்தில்ல, எந்த எவன் கையில் எந்த மிக்சர் கையில் அந்த ப ட்ராஃபி போக போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு யாரும் காத்தில்ல.
அந்த நாளில் எந்த மிக்சர் முதல் ரெண்டு எவிக்ட் ஆக போகுதுன்னு பார்க்கறதுக்கு யாரும் காத்து இல்லை அப்படின்னு சொல்லும்போது பாரு ஒருத்திக்காக தான் ஃபினாலே காத்திருந்தாங்க நிறைய பேர். பாருக்காக போய் டேரெக்டாக ஃபினாலே பார்க்கறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு போனவங்களும் நிறைய பேர். ஆனால் அந்த பாருவுமே ஃபுல் ஷூட்டில் நான் வரமாட்டேன், என் மேக்ஸிமம் டைம் தான் இருப்பேன்னு சொன்ன மாதிரி கரெக்டாக ஷோ முடியும் போது தான் அவங்க வராங்க, என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க இது நின்னதே வந்து அந்த ஃபினாலேயில் நின்று அவங்க கொடுத்த ஸ்பீச் வந்து வாவ் அப்படி தான் இருந்தது. அந்த ஸ்பீச்சை கூட வின்னர், அதாவது பிஆர் வின்னர், காக்கா வின்னர், எப்படி வேணால் வச்சுக்கோங்க, காக்கா வின்னரா என்னென்னமோ சொல்கிறீங்களே, எப்படி வேணால் வச்சுக்கோங்க, அவ அவளால் கொடுக்க முடியல அப்படின்னும் போது அதுதான் பாரு ஸ்டைல் அப்படின்னு சொல்லும்போது, அதுதான் பவர் பாரு அப்படின்னு சொல்லும்போது, கான்ஃபிடென்ஸ்னா பாரு தான்டா அப்படின்னு சொல்லும்போது சும்மா வந்து நின்று அதிர்ச்சில்ல அப்படின்னும் போது அவ பேரை சொன்னாலே பிக் பாஸ் தான் அதிர்ச்சின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்போ வந்து நிற்கிறதுக்கு பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருந்துச்சுல்ல, அதுதான் இந்த சீசனோட வின்னர், அதுதான் வந்து ஓஜி பிளேயர் அப்படின்னு என்ன வேணால் சொல்லிக்கலாம், அவள் தான் சிங்கப்பெண் அப்படின்னு என்ன வேணால் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவள் வந்து நின்று அவளோட ஃபீலிங்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லும்போது, நான் ஆல்ரெடி அவள் என்னோட வீடியோஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் ரோலர் கோஸ்டர் மாதிரி அவள் எவிக்ட் ஆகிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி அவளோட ஃபீலிங்ஸ் வந்து அவளோட எமோஷன்ஸ் வந்து ரோலர் கோஸ்டர் மாதிரி இருந்துச்சுன்னு நான் சொல்லியிருப்பேன். கரெக்டாக வந்து அந்த ஸ்டேஜில் அதை வந்து சொல்கிறா. நான் ஒன்றும் ஸ்கிரிப்டெல்லாம் அவளுக்கு எழுதி கொடுக்கலங்க. அது மட்டும் இல்லாமல் அவ கூட ஒரு சான்ஸ் கிடச்சா பேசுகிற மாட்டோமான்னு எனக்கும் மனசுக்குள்ளே அவ்வளோ இருக்குது. அவ அவ அவகிட்ட பேச எனக்கு மட்டும் ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அவள்கிட்ட என்ன சொல்வேன்னா கங்க்ராட்ஸ் கூட சொல்ல மாட்டேன், thanks தான் சொல்லுவேன். ஏன்னா அவளோட கான்ஃபிடென்ட்டை பார்த்து நான் வியந்திருக்கேன். எனக்கெல்லாம் கான்ஃபிடென்ஸ்லாம் ரொம்ப கம்மி. இன்றைக்கி நான் யூடியூப்பில் ஓரளவுக்கு கொஞ்சம் பேசுகிறனாலும் ஃபேஸே காட்டாமலாம் ஒரு சில முதல்ல அஞ்சு மூணு வருஷம்லாம் வந்து நான் யூடியூப் பண்ணேன். அந்த அந்த விளாக்ஸ்லாம் இது பார்த்தீங்கன்னா தெரியும், கிச்சன்லாம் ஃபேஸே காட்டியிருக்க மாட்டேன். அப்புறம் பிக் பாஸ்னு ஒரு விஷயம் ஃபேஸ் காட்டி பேசினா எப்படி இருக்குமோ, வியூஸ் வரும் வராதுன்றதை மீறி அந்த ஒரு கிரிட்டிசிசம் நம்மளால் சமாளி மேனேஜ் பண்ண முடியுமா, விமர்சனத்தை பண்ண முடியுமா, இல்லை நம்மளால் கேமரா முன்னாடி எப்படி பேச முடியும்லாம் ரொம்ப யோசிச்சு தான் இப்போ இந்த இடத்துக்கு கடவுள் புண்ணியத்தில் வந்திருக்க. உங்களை மாதிரி நான் வீடியோஸ் போட்டால் கண்டிப்பாக ஒரு பத்து பேர் பார்ப்பாங்க, அதில் ஒரு ரெண்டு பேர் like போடுவாங்கன்ற நம்பிக்கையோட பேசுகிறேன்னா என்ன மாதிரி இருக்க பொண்ணுங்களுக்கு இந்த சீசனில் பாரு மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கும்போது வா இவ்வளோ கான்ஃபிடென்ஸாக இருக்க முடியுமா, அடி வாங்கினாலும் திருப்பி இவ்வளோ ஒரு ரெஃப்ரெஷிங்காக எழுந்து வர முடியுமா, அந்த ஒரு அடி வாங்கின இடத்துலேருந்தே அதை வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம நம்மளை க்ரோ பண்ணிக்கிறதுக்கான விஷயமா நம்ம அதுலேருந்து கற்றுக்க முடியுமா, அந்த அந்த வா அடி வாங்கிட்டோமே அப்படின்னு அங்கேயே உட்காராம திருப்பி எழுந்து ஓடுறதுக்கான எனர்ஜி அதை நமக்குள்ளேயே நம்ம வந்து ரெடி பண்ணிக்க முடியுமா, மற்றவங்க கிட்டேருந்து வர அப்ரிசியேஷனை விட மற்றவங்க கிட்டேருந்து மோட்டிவேஷனை விட அதை நம்மளை நாமளே ஹீல் பண்ணிக்கிட்டு திருப்பி எழுந்து ஓட முடியுமா அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் அவகிட்ட நான் பார்த்து வியந்திருக்கேன்னா முதல்ல அதுக்கு நான் thanks சொல்லுவேன். அப்படின்னு சொல்லும்போது அவ வந்து நின்ன இடம் எப்படி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே ரோலர் கோஸ்டர் மாதிரி இருந்துச்சு சார், அப்படி இருந்துச்சு, மிக்சட் எமோஷன்ஸ் இருந்துச்சு. அது ஒரு ரெட் கார்டு கொடுக்கும்போதெல்லாம் நான் உடஞ்சி போயிட்டேன் அப்படின்னு சொன்ன இடம். அதுக்கப்புறம் சாண்ட்ராவை பார்க்கும்போது அவன் முகத்தில் விட்டு அவள் அழுதுருப்பா போல அப்படி இருந்தது. ஸோ சாண்ட்ரா மேலே அவளுக்கு கோபமாக இருக்குது, சூழ்நிலை அப்படி அமைஞ்சு போச்சு, ஒரு சில சுயனாலும் அவளுக்கான சூழ்நிலையை அமைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது சாண்ட்ரா வந்து அங்கேருந்து நான் வர ஸ்டேஜுக்கு இவ கூப்பிடலனாலும் அவ வந்துருவா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. உடனே பிரஜன் மூஞ்செல்லாம் பார்க்கணுமே இன்டர்வியூல அந்த பொண்ணை நீ என்னென்ன பேசியிருப்ப பாருவ, இப்போ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆக்ட் பண்ணுறீங்களா, நிஜமாவே சாண்ட்ரா திருந்திட்டாளா, அது அவங்கவுங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். ஆனால் பாரு அந்த இடத்துல நிஜமாவே வந்து ஓகே சாரி அப்படின்னு சொன்னதும், அதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டில் வந்து நீ கிளம்பும் போது வந்து அந்த ஏவி பார்த்ததுல உன்னை ஹக் பண்ணலன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு, அவ உண்மையாக அதையும் சொல்லிடுறா சாண்ட்ரா. கரெக்ட், அவள் அந்த இடத்துல அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச மனசாட்சி உறுத்தி சொன்னாலோ இல்லை வெளில வேணா இன்டர்வியூஸ் இன்டர்வியூஸில் வந்தால் வந்து இன்னும் கிழிப்பாங்க. பாரு வந்து இந்த இடத்துலயே வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாதான் நம்ம இன்டர்வியூஸ்லையோ இல்லை வெளியில் இதுக்கப்புறம் அந்த கரியர், ஏன்னா சினி ஃபீல்டில் தான் அவங்க எல்லாமே இருக்கணும், அந்த சினி இண்டஸ்ட்ரி, அந்த சின்ன இண்டஸ்ட்ரி, அந்த மாதிரி சீரியல் இண்டஸ்ட்ரியில் தான் இருக்கணும்னு சொல்லும்போது இந்த ப இந்த பஞ்சாயத்தோடய நம்ம வெளில போய் நம்ம வந்து கஷ்டம் நம்ம கரியர்னு சொல்லி புருஷன் பொண்டாட்டி யோசிச்சிருப்பாங்களோ. ஏன்னா உள்ள லைவ்லேயே அவங்க யோசிச்சிருப்பாங்க, இன்டர்வியூஸில் இதை கேட்டால் என்ன சொல்லலாம் அதை கேட்டால் என்ன சொல்லலாம்னு பேசிட்டு தான் இருந்திருப்பாங்க. போன வாரம்லாம் புருஷன் பொண்டாட்டி அதெல்லாம் கிளிப்பிங்ஸில் நான் பார்த்தேன்னு சொல்லும்போது ஸோ இந்த இடத்துல இதை சரி பண்ணோன்றதுல ரொம்ப தெளிவாக பாருவால் தான் நம்மளுக்கு பகையாக இருக்குன்னு சொல்லும்போது அப்போ அந்த பகையை வந்து நம்ம இங்கேயே சரி பண்ணிடணும், அந்த பஞ்சாயத்தை சரி பண்ணணும் போது அவள் ஒரு வாரமாக என்னை எல்லாரும் வீடு ஃபுல்லாக என்னை இக்னோர் பண்ணப்போ என் கூட உட்காந்தது பாரு தான். அவள் வெளியில் போகும்போது நான் வந்து ஹக் பண்ணியிருக்கணும், பண்ணல, அந்த ஹக் இங்கே கொடுக்குறேன்னு அவள் சொன்னதாகட்டும், இவளும் அந்த ஹக்கை ஏன்னா கமருதீன் வந்து காலில் விழும்போதெல்லாம் இந்த அம்மா பண்ணாங்கல்ல, அப்போ வந்துட்டு பாரு அந்த இடத்துல எவ்வளோ ஜென்யூனாக எவ்வளோ பெருந்தன்மையாக எவ்வளோ ஒரு சப நாகரிகத்தோட இந்த திவ்யா சொல்கிற மாதிரி தான் டெக்காரமோட டிசிப்ளினோட டிக்னிட்டியோட நடந்துக்க முடியுமோ அப்போ அந்த இடத்துல அவளுக்கு கோவமே மனசில் இருந்தாலும் பாருக்கு வலியே மனசில் இருந்தாலும் அவள் எதையுமே அந்த இடத்துல வெளிப்படுத்தாமல் அவள் என்ன பண்ணணும்னு நினச்சி வந்தாலும் அந்த கொடுத்த அஞ்சு நிமிஷத்துலையோ பத்து நிமிஷத்துலையோ பத்து நிமிஷம்லாம் எங்கே அவளுக்கு கொடுத்தாங்க, அஞ்சு நிமிஷம் கூட பேசி விடல அந்த ஹோஸ்ட் கிளம்பு கிளம்புன்ற மாதிரியே தான் சொல்லிட்டு இருந்தான். அவனுக்கு தான் எதிர்க்க நின்று ஒருத்தங்க எக்ஸ்ட்ரா டைம் பேசிட்டா பிடிக்காது, அதுவும் பாரு பேசினா சுத்தமாக பிடிக்காது. இதே அவர் ஹோஸ்ட் பண்ணுற வீக்கெண்ட் ஷோவாக இருந்தாலும் உட்காருங்க பாரு பாரு உட்காருங்க பாருன்னு இருப்பான். இன்னைக்கு அது சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா இவனுங்களே கெஞ்சி தானே கூப்பிட்டு வந்திருக்கானுங்க டிஆர்பிக்குன்னு சொல்லும்போது அப்போ அந்த ஸ்பேஸை வந்து கொடுத்துதான் ஆகணும் போது அவளாவும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டா ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ராவே அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து அவள் சாரி கேட்குறா, இவ சாண்ட்ராவை கட்டி பிடிக்கிறா அப்படின்னும் போது அந்த இடத்துல ஒரு ஸ்லிப்பர் ஷாட்டாக அவள் சொல்கிறா பாரு இந்த மாதிரி வந்து அன்னைக்கு வந்து நான் அந்த வீட்டில் நின்று அந்த ஏவியெல்லாம் பார்த்துருப்பாங்கல்ல, நின்னது வந்துட்டு யாரும் எங்ககிட்ட பேசலை, என்னை வந்து ஹக் பண்ணலை அப்படிங்கிற மாதிரிலாம் நான் யோசிக்கல, அந்த வீட்டில் நான் வாழ்ந்திருக்கேன், அந்த வீட்டில் என்னோட எமோஷன்ஸ் வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், ஸோ அதனால அந்த வீட்டை நான் பார்த்தேன் அப்படின்ற அவ சொன்ன விதம் வந்து அதனால் அந்த வீட்டை நான் பார்த்தேன்னு சொல்லும்போது I was looking for that house அப்படின்னு சொன்னதாகட்டும், என்னோட மெமரிஸை நான் யோசிச்சு பார்த்தேன்னு சொன்னதாகட்டும், அதுவுமே அகின் ஸ்கேம் ட்ராக்கு ஸ்லிப்பர் ஷாட் தான். நான் வந்து நீ பேசுவ, நீ ஹக் பண்ணுவ, மற்றவனுங்க வந்து எனக்கு வந்து சென்ட் ஆஃப் பண்ணுவானுங்க, ஏன் அந்த பிக் பாஸ் வாய்ஸுமே வந்துட்டு என்னை வந்து பாராட்டம் அப்படிலாம் நான் எதுவும் எதிர்பார்க்கல, எவனை எதிர்பார்த்தா நான் அந்த இடத்துல வரலடா, எவனை எதிர்பார்த்தோ நான் அந்த இடத்த விட்டும் கிளம்பல, எனக்கு தெரியும் நான் என்னவா இருக்கேன் இல்லை என்னவா அந்த வீட்டில் இருந்திருக்கேன் அப்படின்றத தான் அவ வந்து நாசுக்காக சொல்ல வந்தா. ஆனால் அது ரொம்ப டீசெண்டாக சொன்னா அப்படின்னு தான் எனக்கு புரிஞ்சுது. ஸோ இப்போ கூட வந்து வெளில போகும்போது அரோராலாம் வந்து அழுதுட்டு அப்படியே சீன் போட்டு விக்ரம்லாம் பண்ணும்போது எவன் சப்போர்ட்டும் எனக்கு தேவையில்லைன்னா சம்பளத்துக்கு வேலை செய்ய வந்தேன், அந்த வேலை கேமாக இருந்தது, அந்த வேலையை நான் நல்லா செஞ்சேன். ஏன் அதில் கொஞ்சம் முரண்பாடுகள் ஒரு சிலருக்கு பிடிக்கும் ஒரு சிலருக்கு பிடிக்காதுன்னு ஒன்று இருந்தது. அது என்னோட சூழ்நிலை காரணமாக அது எனக்கு அந்த ரெட் கார்டு விஷயம் வரைக்கும் போயிடுச்சு. அதுக்காக நான் என்னை நம்பாமலாம் இருக்க முடியாது, இல்லை நான் என்னை வெறுக்க முடியாது, எனக்கு தெரியும் நான் என்னவா இருக்கணும் என்னவா இருக்கிறேன் அப்படிங்கிறத அவள் அந்த கான்ஃபிடென்ட்டோட சொன்னதை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அந்த இடத்துல அகெயின் வந்து ஸ்கேம் ட்ராக் பல்பு தான் வந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் அவன் சேது நின்றுட்டு இருந்தான். அந்த ஆள் என்னன்னு பார்த்தாக்கா வந்து ஏன்னா ஸ்கேண்ட்ரா அந்த இடத்துல, ஏன்னா இவங்க ஸ்கிரிப்டில் வந்து பேருக்கு வந்து இப்போ பாரு வந்து ஃபினாலே ஸ்டேஜில் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கணும், அவங்க ஒரு ஸ்பீச் வந்து அவங்க கொடுக்கணும், அதுக்குள்ளே அவர் உட்கார வச்சுட்டு ட்ராஃபி கொடுத்துட்டு போயிடணுன்றதான் இவங்க லிஸ்ட்டில் இருந்திருக்கும். ஆனால் இவங்க ஸ்கேண்ட்ராக்கு சாரி சொல்லவும் அதை வந்து சாண்ட்ரா வந்து ஹக் பண்ணவும் இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையேடா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி ஃபேஸ் எல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தது. டப்பா டான்ஸ் ஆடிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் உடனே அதை வந்து பூசி மழுப்புறதுக்காக வந்துட்டு அந்த கண்ணாடியை போட்டுட்டு எப்பயும் போல் அவர் கண்ணில் வந்து பதட்டம் இருந்ததா, இல்லை பயம் இருந்ததா, ப்ரெஷர் இருந்ததா, இல்லை கோவம் இருந்ததா, இல்லை என்னடா இவங்க இவ்வளெல்லாம் வந்துட்டு கெஞ்சி கூப்பிடுற மாதிரி நம்ம நிலமை ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி காண்டு இருந்ததா, எதுவுமே நம்மளுக்கு தெரியலையே, ஏன்னா கண்ணாடி போட்டிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ வந்து இந்த இடத்துல வந்து அப்படி வந்து அந்த ஒரு சுச்சுவேஷன் அமையிறப்பவும் அவ அவளோட கான்ஃபிடென்ஸ் வந்து கொஞ்சம் கூட குறையாம அவ திருப்பி அவ கிளம் அவளை திருப்பி உட்கார வைக்கணும் அப்படின்னு பார்த்த இடத்துல ஹோ திருப்பி அவள் வந்து என்ன சொன்னான்னா, என்னோட சப்போர்ட்டர்ஸ்க்கு, முக்கியமாக ஃபேன்ஸ்க்கு, மக்களுக்கு, ஆடியன்ஸ்க்கு நான் வந்து அந்த ரெட் கார்டு கொடுத்தப்போ உடஞ்சி போயிட்டேன். பட் ஆனால் வெளில வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டில் என்னால் அவ்வளோ நாள் இருக்க முடிஞ்சுதாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது அவ்வளோ இதுவாக இருந்ததுன்னு சொல்லும்போது அந்த ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயமே வெளில வராதபடி அப்படி வந்து அதை பேசணும்னு வந்து சேது பார்த்தாரு. பட் ஆனால் அந்த இடத்துல அதை நீங்கள் கொடுத்தாலும் மக்கள் எனக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க, thanks for accepting me அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து வேற லெவலில் இருந்தது. ஸோ நீங்கள் என்னடா ரெட் கார்டு கொடுக்குற, ஜனங்க என்ன அக்செப்ட் பண்ணிட்டாங்கடா அப்படிங்கிற இடத்துல அவ சொன்னதும் எனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டம் என்னை நம்பிச்சு, அந்த கூட்டத்துக்கு நான் விளையாடினது எனக்கு பெருமை அப்படின்ற மாதிரி அவளுக்கான அந்த கான்ஃபிடென்ஸ் அவ சொன்னது, thanks சொன்னது அப்படின்னும் போது அந்த ஸ்டேஜை அவ சா ஸ்கேண்ட்ராக்கு சாரி சொல்லவும், நம்ம ஃபேன்ஸ்க்கெல்லாம் வந்து thanks சொல்லுவோம், ஆடியன்ஸ்க்கு thanks சொல்லுவோம், ஓட்டு போட்ட ஜனங்களுக்கு thanks சொல்லுவோம், யூஸ் பண்ணிக்கிட்ட இடமா தான் நான் பார்க்குறேன். ஸோ அவள் போனதில் ஒரு சிலருக்கு வந்துட்டு அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம். அகைன் நான் சொன்ன மாதிரி சேலரி இஷ்யூவும் அதில் இருக்குது. ப்ளஸ் இந்த இவ இப்போ வந்து ஃபேன்ஸ்க்கு thanks சொன்னதும் மக்களுக்கு thanks சொன்னதும் ஒரு இன்டர்வியூவில் அவர் நார்மல் எவிக்ஷனில் போயிருந்தா சொல்லியிருக்க முடியும். அதை தான் இவங்க பேன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது இந்த சான்ஸ், ஏன்னா அதுக்கப்புறம் அவள் சேனலில் சொன்னாலோ இல்லை இதுக்கப்புறம் இன்டர்வியூஸில் சொன்னால் அது எல்லா ஆடியன்ஸ்க்கும் ரீச் ரீச் ஆகாது, மோஸ்ட் ஆஃப் the ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகாது. பட் ஆனால் இந்த ஷோவில் இதே இடத்துல சொல்கிறது தான், அதுவும் கிராண்ட் ஃபினாலேன்னு ஒரு ஸ்டேஜில் வந்து சொல்லும்போது அது வைடர் ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகும்னா அதை அவ நல்லாவே அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணதாக தான் நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் நானாக தான் அந்த கேமில் இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதாகட்டும், நடிக்காமல் இருந்திருக்கேன் அப்படிங்கிறது தான் அதுக்கான இன்னொரு மீனிங். நடித்தவெல்லாம் வந்து மிக்சர் கண்டஸ்டன்ட்டு நல்லவன் மாதிரி நடிச்சிருக்கேன் அப்படின்றது மாதிரி தான் நான் இன்னமும் சபரியை பார்க்குறேன். ஸோ அவன் அவ்வளோ நல்லவனாக இருக்கிறான், அரோராவை கொஞ்சிறான், இல்லைனா வந்துட்டு என்ன சொல்கிறது வெங்காய செடியெல்லாம் வளர்க்குறான், அவ்வளோ நல்லவனாக இருக்கான் அப்படின்னு இப்போ கிளம்பும்போது கூட சபரிக்கு அவ்வளோ சொம்பு தூக்குனாரு விஜய்ஸ். ஸோ நல்ல புள்ள அப்படின்னா எல்லா அம்மாக்கும் அவங்கவுங்க பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க தான் இல்லை. ஆனால் அதே அம்மா வந்து நீ அப்படி பண்ணியிருக்க, அன்றைக்கி வீட்டுக்கு வந்தப்போ கூட நீ உன் நல்ல புள்ள தான்ப்பா, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை அன்றைக்கி வந்து அந்த கேமில் அந்த பொண்ணு அப்படி ஹர்ட் பண்ணிட்ட ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட ஒரு சாரி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன் ஒரு பொண்ணா.
ஏன்னா நான் அந்த இடத்துல சபரியோட அக்காவாக இருந்தால், சபரியோட தங்கச்சியாக இருந்தால், கூட பிறந்தவளாக இருந்தால், இல்லை அவங்க வீட்டுக்குள்ளே க்ளோஸாக இருக்கிற ஒரு விமனாக இருந்தால் அதை தான் பண்ண சொல்லியிருப்பேன். ஸோ கேம்குள்ளே நடக்கிறது சகஜம்தான். இருந்தாலும் உன்னால் ஒரு பொண்ணுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, அது ஃபிசிக்கலாக ஆகிட்டு அவள் கண்ணில் விசிபிளாக தெரிஞ்சுது. அதுக்குள்ளே அதுக்கப்புறம் திருப்பி நீ ஷூ போட்டு மேய்ச்சதெல்லாம் உங்களுக்குள்ளே கேம்குள்ளே நீங்கள் திட்டிக்கோங்க, பேசிக்கோங்க. பட் ஆனால் அந்த ஒரு விஷயம் விசிபிளாக தெரிஞ்சிருச்சு, நடந்துருச்சு, நீ பின்னாடி உட்காந்து அதை கமெண்ட் பண்ணியிருக்க, அதெல்லாம் தப்பு. இருந்தாலும் அதை பற்றி நான் கேமில் பேசலை. ஆனால் அவகிட்ட ஒரு மனசார ஒரு சாரியை கேட்டுடு அப்படின்னு அவங்க அம்மா, ஏன்னா அவங்க அம்மாலாம் உள்ளே வந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, அப்பா ஏதோ ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்குதுன்னா நீ கேளு சபரி, வேற ஒன்றும் இல்லை, அந்த கேம்ல நீ நல்லா தான் போகுது, ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா அதை கேளுன்னு அவங்க அம்மா சொன்னாங்க, அவங்க அக்கா சொன்னாங்க. ஏன்ப்பா உங்க புள்ளையே ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருக்காரு, அதையே நீங்க மீன் பண்ணலை அப்படிங்கிறது தான் எனக்கான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ச பார்வோட அம்மா உள்ள வந்து சொன்னாங்க, பா சபரியை மன்னிச்சிரு அப்படின்னு. ஸோ மன்னிச்சிருன்னு அவங்க அம்மாவுக்கு சொல்ல தெரிஞ்சது, ஒரு ஒரு சாரியை கேட்டுன்னு ஏன் இவங்க அம்மாவுக்கு சொல்ல தெரியல அப்படின்றது தான் எனக்கு ஒரு கஷ்டம். ஓகே, எல்லா அம்மாக்கும் நான் சொன்ன மாதிரி அவங்கவுங்க வீட்டு குழந்தைங்க அவங்கவுங்களுக்கு நல்ல பிள்ளைங்க தான். பட் ஆனால் தப்பு செய்கிற இடத்துல ஊருக்கு முன்னாடி இல்லைனாலும் தனியாவது கண்டிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். ஸோ அப்படி சபரியை வந்து சேனல் கொண்டாடுறாங்க, இல்லை அவனுக்கான ஒரு கூட்டம் இருக்குன்னா ஓகே it's fine. But ஆனால் அப்படி நல்லவனாக இருக்காம ஒரு பொண்ணுக்கு இந்த விஷயத்தை இவ்வளோ ஸ்ட்ராங்காக செய்ய முடியாது, அது பகையாகவே இருந்தாலும் செய்ய முடியாது. ஆனால் இது ஒரு கேம் தான் அப்படின்னு சொல்லும்போது கேமை நீங்கள் பகையாக பார்த்தது உங்களோடது பிஹேவியரை காட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபேக் சபரியோ இல்லைனா வந்து செயின்ட் சபரியோ இல்லை நான் சொன்ன மாதிரி சகுனி சபரியோ எப்படியோ ஒன்று சேனல் அவனை ரன்னர் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க, நினச்சதை சாதிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவனுக்கு ஒரு கூட்டம் வெளியில் கத்திட்டு இருக்கு. சபரிக்கு இப்போ பாருக்கு ரெட் கார்டு கொடுத்தவங்க ஏன் சபரிக்கு கொடுக்கல, ஏன் சபரிக்கு கொடுக்கலன்னு கேட்டால் அதுக்கு சேனல் கிட்ட பதிலே இல்லை. கேட்டால் குறும்படம் போட்டோம், அவங்கள வந்து கண்டிச்சோன்னா அப்போ அதே குறும்படத்தை சாண்ட்ராக்கும் தானே நீங்கள் போட்டீங்க, சாண்ட்ரா பாரு விஷயத்தில் அப்போ அதே மாதிரி கண்டிச்சுட்டு விட வேண்டியது தானே. இன்னைக்கு கூட அந்த ஹோஸ்ட் அதை தான் சொல்கிறான். என்ன சொல்கிறான், அமருதீன் ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆனோடனே ரெட் கார்டு கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது, நான் முதல்ல இருந்தே உங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டே தான் இருந்தேன் சொல்லிட்டே தான் இருந்தேன் அப்படின்னா திருப்பி ரெட் கார்டு கொடுத்தது இங்கே நியாயம் தான் படுத்துறீங்கன்னும் போது இது அவளுக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லை, சேனல் இதை தான் பண்ணுவானுங்க, அதனால தான் இதெல்லாம் அவளுக்கு தேவையில்லாத ஆணி, நான் அதெல்லாம் பார்க்க எனக்கு இஷ்டம் இல்லை, அதெல்லாம் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவும் இஷ்டம் இல்லை, நான் கரெக்டாக வருவேன் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அந்த ட்ராஃபி கொடுக்கறதுக்கு முன்னாடி பேருக்கு வந்து உட்காந்துருவேன். இந்த பிடிக்காத கல்யாணத்துக்கு போனால் ஒரு சில நான் நான்லாம் அந்த மாதிரி நிறைய ஃபீல் பண்ணியிருக்காங்க, பேருக்கு வந்து போய் அட்டண்டன்ஸை போட்டு வந்துடணும், அங்கே வந்துட்டு சாப்பிட கூட தேவையில்லை, ஏன் அது ஹோட்டலில் போனால் அந்த ரெண்டு இட்லியே சாப்பிட முடியாதா, இல்லை அந்த ஒரு காஃபி வாங்கி குடிக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி பேருக்கு போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு பாரு இந்த இடத்துல வந்துட்டு போன மாதிரி இருந்தது. அவ வந்து அந்த விருந்து சாப்பாடு சாப்பிடவோ, இவனுங்க கொடுக்குற ஒரு நாலு ஒயின் பாட்டில் குடிக்கவோ, என்ன சொல்கிறது அதுக்கு குடிக்க ஒரு கூட்டம் இருக்கும்ல, இந்த ஸ்மோக் பண்ணுறது அதெல்லாம் இருக்குல்ல அந்த கூட்டம் அப்படி இருக்கும்னும் போது அதெல்லாம் நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்கடா, எனக்கு ஜனங்களுக்கு thanks சொல்லணும், ஒரு சாரியை ஒன்று சொல்லி வைக்கணும். அந்த கேம் முடிஞ்சிச்சு. அவன் அந்த அந்த வியூவர்ஸ் சேதுபதி சொன்ன மாதிரி தான் எனக்கும் வந்து இங்கே வந்து கேம் முடிஞ்சிச்சு, இதோட இதோட விட்டுட்டு அவங்க கே லைஃப்பை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணோன்னு தான் எனக்கும் தோணுதுன்னு சொன்ன அதே ஹோஸ்ட் வாய் தான். அப்புறம் அதே ஹோஸ்ட் தான் வந்து இது என்னோட ஷோ அப்படின்னு சொன்ன நீங்கள் அந்த ரெட் கார்டை அவாய்ட் பண்ணியிருக்க முடியாதா? நார்மல் எவிக்ஷனாக அதை பண்ணியிருக்க முடியாதா? ஏன் பா இவனுக்கு சபரிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு வாரம் அந்த ஒரு குறும்படத்தை போட்டு திட்டி வந்து அமித்தை திட்டி கனி திட்டி எல்லாம் பண்ண நீங்கள் அதே இன்னொரு உங்களுக்கு என்ன பார்வை திட்டுறது என்ன புதுசா? அப்போ பார்வைன்னு ஒரு ரெண்டு திட்டு திட்டி இருக்கலாம். ஏன் ரெண்டு நாள் எபிசோட்லையுமே வச்சு வச்சு பார்வை வந்துட்டு திட்டி இருக்கலாம், திட்டிட்டு அதை அப்படியே விட்டு இருக்கலாம், இல்லை பேருக்கு ஒரு எல்லோ எல்லோ கார்டு கொடுத்துருக்கலாம். நீங்கள் கமருதீனுக்கு வந்து ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் வார்ன் பண்ணது தெரியும். பிரவீனோட பிராங்க் சண்டையிலேருந்து திவாகர் சண்டை ஸ்டார்டிங்லேருந்து எல்லா விஷயத்துலையும் ஆதிரை சண்டை கமருதீன் அவன்ட்டு நிறைய பஞ்சாயத்து இருக்குது. பத்தோட ஒன்று பதினொன்று அவனை கூட்டினு நீங்கள் வந்து இதுவும் பாரும் ஒன்று இதுவும் பாரும் ஒன்றுன்னும் போது பாரும் கமருதீனும் ஒன்றும் இல்லை. அவன் நிறைய தப்பு ப கமருதீன் பண்ணியிருக்கான், நிறைய இடத்துல அடி வாங்கியிருக்கான், நிறைய இடத்துல வாயை விட்டுருக்கான். அவன் கொழுப்பு எடுத்து போய் செஞ்ச வாய்க்கெல்லாம் வந்துட்டு அதை எடுத்துகிட்டு வந்து பாரு விஷயத்தில் ஜாயின் பண்ணி ரெண்டும் ஒன்றுன்றதை எங்களால் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது இப்போ இதைத்தான் வந்து ஹோஸ்ட் வந்து நியாயப்படுத்துகிற பார்த்தா இருந்தாலும் நான் ரெண்டும் நிறைய இடத்துல உங்கள் ரெண்டு பேருக்கும் சொன்னேன், நிறைய இடத்துல உங்கள் ரெண்டு பேருக்கும் சொன்னா பாருக்கு என்ன சொன்ன நீ அந்த மைக் போட்ட விஷயம் அது அந்த வாரமே கேம்குள்ளே அதையும் தான் நீங்கள் டிஆர்பியாக கொண்டு வந்தீங்க. ஒரு வாரம் ஃபுல்லாக பால் கொடுக்காம சக்கரை கொடுக்காம என்னமோ ஒன்று பண்ணி அதை பண்ணிட்டீங்கல்ல, அதுக்கு இது இதுக்கு அதுன்னு அது கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிடுச்சு. அப்புறம் என்ன ஒன்றுமே பண்ணாத மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஸோ இவங்க நியாயப்படுத்துறது இதுதான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ரெட் கார்டு ரிவோக் அப்படிங்கிறது நடந்துச்சான்னு கேட்டால் எப்போ வந்து சாண்ட்ரா அந்த ஸ்கேண்ட்ரா வந்து ஹக் பண்ணி அது வந்து அந்த ஸ்டேஜ்லேயே ஒரு ஸ்மூத்தாக போயிடுச்சு அப்படின்னும் போது அதே மாதிரி வெளில போய் உங்கள் லைஃப் நல்லா இருக்கணும் தான் நாங்களும் நினைக்கிறோம்னு சொல்லிட்டு ரெட் கார்டெல்லாம் கொடுத்துட்டு இன்றைக்கி ரொம்ப நல்ல மாதிரி அவன் பேசுகிறான் போது சார் நாங்கள் வந்து கண்டஸ்டன்ஸே ஆர்டிஸ்ட்டாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அவன் வந்து ஒரு சீரியல் ஆர்டிஸ்டாக இருந்தால் இப்போ சபரி மாதிரி நல்லவனாவே நடிச்சிட்டு இருப்பான். போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார் ஃபுல்லாக அவரோட மாஸ்க்கு கரெக்டாமே நல்லவராகவே இருந்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது நடிக்க முடியும் அது எப்படி கேமரா மட்டும் நடிச்சிட்டே இருக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப நல்ல ஆர்டிஸ்டாக இருந்தால் கண்டிப்பாக நடிக்க முடியும், சாண்ட்ரா மாதிரி ஸ்கேண்ட்ரா மாதிரி. அப்போது ஹோஸ்ட் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டுன்னு நம்மளுக்கு தெரியாதா? சீரியல் ஆர்டிஸ்ட்லேயே நல்ல ஆர்டிஸ்டால் அவ்வளோ நடிக்க முடியும்னா, ரஞ்சித் சாரால் அவ்வளோ நடிக்க முடியும்னா, ஸ்கேண்ட்ராவால் அவ்வளோ நடிக்க முடியும்னா, சபரியால் இவ்வளோ நடிக்க முடியும்னா ஹோஸ்டால் பண்ண முடியாதா? நான் நல்லவன் தான், நான் நல்லவன் தான், நான் நல்ல ஹோஸ்ட்டு தான், நல்ல ஹோஸ்ட்டு தான். ஸோ அடுத்த சீசனுக்கும் என்னையே ஹோஸ்ட்டாக ஜனங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் விஜேஸ் மேலே இருக்கிற அந்த ஒரு விஷயங்களெல்லாம் பூசி மழுப்பப்படணும் அப்படின்னமோ அப்படின்றதுக்காகவும் ஹோஸ்ட்டுக்கு இன்னைக்கு ஒயிட் வாஷ் செய்யப்பட்டது அப்படின்றத உண்மைதான். சேனல் மேக்கர்ஸ்லாம் வந்தாங்கல்ல, ஸோ இன்றைக்கி நான் அந்த எபிசோட் பார்த்தேன். ஸோ சேனல் மேக்கர்ஸ்லாம் வந்தாங்க. இப்படி ஒரு ஹோஸ்ட், இதுக்கு மேலே ஹோஸ்ட் வந்து இன்னும் இது இவரை விட பெஸ்ட் ஹோஸ்ட்டாக எங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. எங்களுக்கு வந்து ஷோவே பார்க்காத இவர் வந்து ஹோஸ்ட் பண்ணுவ பண்ண மாட்டேன், ஐ மீன் பார்க்க மாட்டேன்னு சொன்னவர் இவ்வளோ நல்லா ஹோஸ்ட் பண்ணுறாரு, இவரோட பெஸ்ட் ஹோஸ்ட் கிடைக்க மாட்டாங்கன்னு சொன்னதெல்லாம் பூசி மழுப்பி வந்து ஹோஸ்ட்டுக்கு கொடுத்த விஷயங்கள் தானா. அதை அப்படி கொண்டு வரதுக்காக தான் பாரு ஒன்று கொண்டு வந்தாங்க. பாரு சேலரி வச்சு கார்னர் பண்ணது ஒன்றா இருக்கலாம். இன்னொன்று சேனல் சைடில் வந்து பாரு இந்த இடத்துல வந்தால் தான் ஹோஸ்ட்டுக்கு இருக்கிற இமேஜை அந்த அவருக்கான டேமேஜை டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண முடியும், சேனலுக்கான டேமேஜ் கண்ட்ரோலையும் பண்ண முடியும். அடுத்த சீசன் பண்ணும்போது பிரச்சனை எதுவும் வரக்கூடாது, இது இதோட இதை விட்டுறணும் அப்படிங்கும்போது இதில் எனக்கு ஒரே ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, ஸோ சேனல் என்ன வேணால் நினைக்கலாம், ரெட் கார்டு கொடுக்கலாம், திருப்பி வந்து அதை ரிவோக்லாம் பண்ண மாட்டாங்க. ஃபினாலேக்கு தேவைப்பட்டு அவங்களே கூப்பிட்டு வந்து டிஆர்பிக்கு ஏற்றலாம். ஸோ பிரதீப் போன சீசன் கூப்பிட்டாங்க, அவர் வரல அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியாது. செகண்ட் சீசனில் மகத்தை கூப்பிட்டுருக்காங்க, ஸோ அவர் வந்திருக்காருன்னும் போது இந்த சீசன்லேயே இவனுங்க நினச்சதை சாதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இந்த இந்த ஒரு நார்மலைஸ் இந்த பேட்டர்னை இவனுங்க நார்மலைஸ் பண்ணுறாங்கன்றது மட்டும் தான் எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. பார்வை பார்த்தது ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருந்தாலும் அப்போ ஒரு பொண்ணுக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டு இங்கே நார்மலைஸ் பண்ணுவீங்க, அது அவளுக்கான விஷயத்தை எந்த ரெட் கார்டை கொடுத்துட்டு அது வந்து நாங்கள் தெரியாமல் கொடுத்துட்டோம், நான் சொன்ன மாதிரி சாரி கேட்டோம் இல்லை தெரியாமல் கொடுத்துட்டோம், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஜஸ்ட் இது வந்து கேம் தான் ஆயிடுச்சு அப்படின்னு எந்த ரியலைசேஷனும் இல்லாமல் அது கொடுத்தது சரிதான், நான் எத்தனை வாட்டி சொன்னேன் நீங்கள் கேட்கலன்னு சொல்லி கமருதீன் கிட்ட அது அதுவும் பாரு வரத்துக்கு முன்னாடி பேசினது, இதெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது தான். பட் ஆனால் அகெயின் நான் சொன்ன மாதிரி இது டிபிக்கல் கார்பரேட் ஷோ, ஸோ அவனுக்கு இஷ்டத்துக்கு தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஷோக்கு பாரு அகெயின் ஏன் போனா அப்படின்ற கேள்விக்குள்ளே அகெயின் நான் சொன்ன மாதிரி அது அவங்க ஷூஸ்லேருந்து பார்த்தா தான் தெரியும், அது அவங்களுக்கான கால், அவங்களுக்கான சாய்ஸ். ஸோ ஆனால் இது இப்போ இந்த ஷோ இப்படி தானே தெரிகிற பட்சத்தில் நெக்ஸ்ட் சீசன்லேருந்து வர கண்டஸ்டன்ஸ், முக்கியமாக ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ், இதை வந்து